பேர் வந்து பர்வீன். நான் வந்து சேட்பேட்லேருந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து டூ இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். எங்கள் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குது. நாச்சியார் மேம் ரொம்ப சாஃப்டாக எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. இங்கே வந்ததுனால எனக்கு முடி வந்து இப்போ ஒரு த்ரீ இன்ச்சு வளர்ந்துருக்க தான் செய்யுது தவிர கட்டதெல்லாம் இல்லை, இந்த வலியும் இல்லை. மெயின்டைன் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்குன்னு வைக்கும் போது பயந்துட்டே வந்தேன். அதுக்கப்புறம் அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு டூ டூ இயர்ஸ் அங்கே வந்துட்டு இருக்கேன். எனக்கு நல்லா இருக்கு, முடியும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. டூ இயர்ஸாக ஒரே ஹேர் தான் யூஸ் பண்ணுறேன். அது ஹேர் குவாலிட்டிலாம் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து லுக்ஸ் எயிட்டீன் வந்து வாங்கி வாங்குங்க, நல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆகி போவீங்க நீங்களாம். மற்ற இடத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ கம்மி. கஸ்டமர் தான் மெயின் நினைக்கிறாங்க அவங்க. பணம் மைண்டாக அதெல்லாம் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியல. கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ண ஃபுல் சர்வீஸ் பண்ணுறாங்க நல்லா. இப்போ வேளச்சேரியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் இதை விட அட்வான்ஸாக எல்லாமே இருக்குது. அங்கேயும் நியர்பை உள்ளவங்கன்னா அங்கேயும் போய் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட் ஆயிருக்கு. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட தான் வெளியே வருவீங்க. Thank you.